சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்தம் பண்ணியிருக்காங்க, மண்டபத்தில் வேலைநிறுத்தம் பண்ணியிருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டங்கள் அறிவிச்சோம். சுதந்திர தினத்தன்னைக்கே உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய மீனவர்களை மத்திய அரசாங்கம் உடனடியாக விடுதலை செய்ய கோரி இன்று மாலை நாலு மணி அளவில் நாங்கள் வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்துறதுக்கு இருக்கோம். இதில் ஒட்டுமொத்த மீனவர்களும் விவசாயிகள் சங்கங்களும் சார்பு தொழிலாளர்களும் கலந்துக்கிறதா இருக்காங்க. மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இலங்கை அரசாங்கத்தோட கூட்டு சேர்ந்து மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது. உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் அங்க இருக்கிற படகுகளையும் விடுதலை செய்து தரணும்னு சொல்றதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த ரயில் மறியல் போராட்டத்தின் மூலமாக மீனவர்கள் படகுகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கையோட இந்த போராட்ட காலத்துல மீனவ சமூகம் பூரா இருந்துகிட்டு இருக்காங்க. அதுலயும் எங்க மீனவர்களை விடுதலை செய்யலைன்னா ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் சொல்றது இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வா போய் கேட்டு பார்ப்போம்.